சரி, யார் இந்த அரைக்காசு அம்மன், எதற்கு இத்தனை முக்கியத்துவம், அவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. இந்த அரைக்காசு அம்மன் அப்படிங்கிற ஒரு ஆலயம் போட்டாலே நமக்கு சென்னையில் இருக்குது, ரொம்ப ஸ்பெஷலாக அப்படிங்கிறது சொல்லலாம். ரொம்ப பிரபல்யமாக இருக்குது அந்த தேவியோட மகிமை அப்படிங்கிறது. அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா நூற்றி ஏழு தெய்வங்கள், நூற்றி ஏழு தேவியர்கள்னு சொல்லலாம். நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீரில் உள்ள வரைக்கும் எல்லா அம்மனும் அந்த கோவிலில் வந்து நூற்றி ஏழு தெய்வங்கள் சுற்றி வர அந்த கோவிலில் வச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு தெய்வம் நடுவில் நூற்றி எட்டாவதாக பார்த்தீங்கன்னா அரைக்காசு அம்மன் அப்படிங்கிறது இருக்குது. யார் இந்த அரைக்காசு அம்மன், எப்படி இங்கே வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு, விஜயநகர பேரரசு வந்து வந்து ஏதோ முக்கியமான குறிப்புகள் பத்திரங்கள் அப்படிங்கிறது அங்கே காணாமல் போச்சாம். அப்போ அவங்க வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் வந்து பிரகதாம்பாள் அப்படிங்கிற தெய்வத்தை வந்து அவங்க ரொம்ப முக்கியமாக வணங்குவாங்க. அவங்க வேண்டினாங்களாம். வேண்டின்னு இரண்டே நாளில் அந்த முக்கியமான குறிப்பு பத்திரம் அப்படிங்கிறது அவருக்கு கிடைத்ததாம். விஜயநகர பேரரசுல அவ்வளோ முக்கியத்துவமாக இருந்த ராஜாவே தன்னுடைய பிரகதாம்பாள்கிட்ட, தன்னுடைய எல்லை கோவில்கள்லையோ ஊர்கோவில்களில் இருக்கிற பிரகதாம்பாளை வேண்டினாங்க. அப்படி அந்த பத்திரம்ங்கிறது கிடைச்சிது.